அப்பா பேரு ராமசாமி ஐயங்கார், அம்மா பேரு வைதேகி.
வர mister Raghavan.
Sara.
Yes.
M D rest ரூம்ல இருக்காரு, உன்னை வர சொன்னாரு.
Okay. Excuse me sir.
ஆ வாமா, உக்கார்.
என்ன சார், உடம்பு ஏதாவது சரியில்லையா? இங்க வந்து படுத்திருக்கீங்க?
அதெல்லாம் இல்லை சாரா, ரொம்ப டயர்டாக இருந்தது. ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு வந்தேன். ஆ அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்,
சொல்லுங்க சார்.
புது ப்ராஜெக்டுக்காக நம்ம டீம் மும்பை போகிறதுக்கு மறுபடியும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு.
அப்படியா சார்?
ஆமாம்மா, இதுவும் ராயல் சாஃப்ட்வேர் சிஸ்டம் கம்பெனியோட southern regional manager mister R J ராமனால தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இதுவும் முதல் ப்ராஜெக்ட் மாதிரி ரொம்ப சின்சியராக செய்யணும். ஓ மேல மிஸ்டர் ராமன் ஹை ஒப்பீனியன் வச்சிருக்காரு.
நானும் அவர் மேல ஒரு ஹை ஒப்பீனியன் வச்சிருக்கேன் சார். அது வந்து சார், அவர் மேல நான் பெரிய மரியாதையை வச்சிருக்கேன். ஸோ மொதல் ப்ராஜெக்டை விட இதை நான் ரொம்ப நல்லாவே பண்ணி கொடுப்பேன் சார்.
Very good Sara. ஃபர்தராக டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்னைக்கு மும்பை போகிறதுங்கிறது நான் சொல்கிறேன்.
ஆ சரி சார். ஆ சார், ஒரு டவுட்டு.
என்ன சாரா, இந்த ட்ரிப்பு உங்கள் அத்தையை அழைச்சிட்டு போகலாமான்னா? கண்டிப்பாக அழைச்சிட்டு போகலாம்.
அது இல்லை சார்,
வேற என்ன சாரா?
கோதையோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தேளே, அங்க கோதையோட அப்பா ராமசாமி ஐயங்காரை பார்த்து ராகவன் சொல்லி தப்பா கூப்பிட்டேளே சார்.
ராகவனை ராகவன் கூப்பிடுறதுல என்னம்மா தப்பு இருக்கு
இல்ல சார், அவர் பேரு ராமசாமி ஐயங்கார்.
அப்படின்னு யாரு உனக்கு சொன்னா? அவர் பேரு ராகவன் தான்.
அவங்க ஒய்ஃப் பேரு வைதேகி தானே சார்?
இல்ல, ரங்கநாயகி. ஆமா, திடீர்னு கோதையோட பேரண்ட்ஸ் பேர்ல உனக்கு என்ன டவுட்டு?
இல்ல சார், அவ பேரு ராமசாமி ஐயங்கார் வைதேகின்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ராமசாமியா இருந்தா என்ன, ராகவனா இருந்தா நமக்கு என்ன? ரெண்டு பேருமே பகவானோடது தானே, இல்லையா சாரா?
Correct sir.
Excuse me sir.
Hello Raman, வாங்க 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 வாங்க. Sit down sit down sit down.
Hi Sara.
Hi.
Sir, உங்களை தேடி உங்கள் ரூமுக்கு போயிருந்தேன்.
ஆ
இங்கே நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறதா சொன்னால், உடம்புக்கு ஏதாவது?
ம் நத்திங், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போதான் சாராவும் நானும் உங்களை பற்றி பேசிட்டு இருந்தோம்.
அப்படியா?
ஆமாம் ராமன், மும்பை ப்ராஜெக்ட் பற்றி தான் பேசிட்டு இருந்தோம்.
ஓ, ப்ராஜெக்ட் விஷயமாவா?
ஆ
நீங்கள் என்னை பற்றினதும் என்னை பற்றி ஏதோ பேசிகிட்டு இருந்தேன்னு நினச்சேன்.
ஓகே சார், சரி சார், நீங்க பேசுன்றீங்கோ.
Okay, bye bye. அப்புறம்.
ஆ
ராகவன் ரங்கநாயகிங்கிற பேரை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேனே. நம்ம மாமாவோட பேரு ராகவன், மாமியோட பேரு ரங்கநாயகியாச்சே. ஒருவேளை அவாதான் இவாளோ? அம்மாவும் அவ கூட நெருக்கமா பழகினாளே, அவ ஏன் நம்மள ஏமாத்தணும்? விஷயத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
சாரா, ஏதோ டீப் திங்கிங்கில் இருக்க மாதிரி தெரியுது.
ஆ, ஒன்னும் இல்ல, நம்ம கோதையோட அம்மா அப்பா பேரு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம், தெரியுமே,
எங்க அவ பேரு சொல்லுங்க.
ராகவன் ரங்கநாயகி. ஏன் ஏன் கேட்குற சாரா?
ஆ, இல்ல இல்ல, சும்மா தெரிஞ்சுக்க தான் கேட்டேன்.
ம் சரி, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். நான் உனக்கு அப்புறம் செல்லில் கால் பண்ணுறேன்.
Okay, பாய்.
பாய்.
பா, அந்த ரைட்டுக்கு போப்பா. இந்தாப்பா. என்ன சரோஜா? ஆ, என்ன அம்மாவும் பொண்ணுமா வீட்டை சுத்தம் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன விசேஷம்? என்ன சரோஜா, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பதிலே சொல்லாமல் என்னை வேடிக்கை பார்த்துட்டே இருக்க. ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போனவன் ரெண்டு நாள் கழிச்சு வெறும் கையை வீசி வரேன்னு பார்க்குறியா? அதானே? Don't worry Saro, tomorrow morning sharply by nine o'clock fifty thousand என் கைக்கு வந்துடும்.
அது இல்லைங்க,
அதை கொண்டு வந்து உன் கையில் கொடுத்துட்றேன், போதுமா? ஆனால் இப்போ நான் வெறும் கையோட, அடடா ஞாபக சிகாமணி, சுடிதார் ஆட்டோலேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டோமே.
நீங்க பணம் கொண்டு வந்திருக்கீங்களா? நான் உங்க கையை பார்க்கல.
வேற எதுக்கு பார்த்த சரோ?
நேத்து நானும் இவ்வளோ ஒரு ஜவுளி கடைக்கு போயிருந்தோம்.
ஜவுளி கடைக்கா?
ஆமாங்க, அங்க
பெருமாளே, சுடிதாரை மறக்க வச்சு என்னை காப்பாத்திரடா எப்பா.
நாளைக்கு இவர் இந்த சுடிதாரோட நம்ம வீட்டுக்கு வருவாரு, அப்பவாவது இவர் தான் உன் புருஷன் நம்புன்னு இவ ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னதும் அதை கேட்டு எனக்கே கொஞ்சம் குழப்பமாயிடுச்சுங்க. ஒருவேளை இவ சொல்ற மாதிரி ரெட்டை வேஷம் போட்டு நீங்க என்னை ஏமாத்துறீங்களோன்னு நானே உங்களை சந்தேகப்படுற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆனா நீங்க இப்போ சுடிதார் இல்லாம வந்து ஜவுளி கடையில பார்த்த பிராமணர் வேற நீங்க வேறன்னு நிரூபிச்சிட்டீங்க.
அப் நீ நம்புறல சரோ?
நம்புறேங்க.
அப்பாடி தப்பிச்சடா சாமி.
இவ பேச்ச கேட்டு நான் உங்களை சந்தேகப்பட்ட பாருங்க, அதுக்காக வெக்கப்படுறேங்க. என்னை மன்னிச்சிடுங்க.
அது என்ன சரோ, பெரிய வார்த்தையில சொல்லிட்டு இருக்கேன். அப்பேற்பட்ட சீதையவே ராம சந்தேகப்படலையா? ஆஃப்டர் ஆல் நான் யாரு? சாதாரண கோவிந்தன். என்ன நீ சந்தேகப்பட்டதுல எந்த தப்பும் கிடையாது.
பாத்தியாடி, பாத்தியா எவ்வளோ பெருந்தன்மையா பேசுறாரு. இனிமேலாவது இவரை பத்தி வீணா கற்பனை பண்ணி பேசுறதெல்லாம் விட்டுடு. இவர் மகா உத்தமர்ரி.
ஐயோ அம்மா, இந்த ஆள் போடுற டிராமாவை நம்பி முட்டாள்தனமா பேசிட்டு இருக்க.
வாய மூடுறி. இனிமேல் ஒரு வார்த்தை அவரை பத்தி தப்பா பேசின உன் பல்ல உடைச்சிடுவேன்.
நீ அடிச்சாலும் சரி உதைச்சாலும் சரி, நான் உண்மையை சொல்லாம இருக்க முடியாதுமா.
என்னடி உண்மை? பொல்லாத உண்மை. நீ என்ன சொன்ன? சுடிதாரோட வந்தா அந்த பிராமணன் தான் உன் புருஷன் சொன்ன. ஆனா இவரு சுடிதாரோட வரல. அப்போ உன் லாஜிக் படி பார்த்தாக்க இவர் வேற, அந்த பிராமணர் வேற தானே? அதானே உண்மை?
நான் பெத்த பொண்ணு தானே, என் அயோக்கியா ரெண்டு வருஷம் போடணும்னு சொல்கிறா. சொல்லிட்டு போட்டுமே. அவள் என்னைக்காவது ஒரு நாள் என்னை புரிஞ்சுப்பா. அந்த நிலைமை கண்டிப்பாக என் வாழ்க்கையில் வரும்.
ரொம்ப நல்லவர் மாதிரி பேசாதீங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான், நீங்களும் அகப்படுவீங்க.
மோகனா, நான் சொல்றதை நீ நம்ப மாட்ட. இருந்தாலும் சொல்ல வேண்டியது என் கடமை. நான் ஜவுளி கடைக்கும் போல உனக்கா துணியும் எடுக்கல.
சார்,
யார் அது?
auto driver sir.
வெண்ண திரண்டு வர நேரத்தில் தாலி உடைக்கிற மாதிரி இவன் வந்து நின்றுட்டானே. பெருமாளே.
சார்,
யாருப்பா நீ? என்ன வேணும் உனக்கு?
என்ன சார் மறந்துட்டீங்களா? இப்போ தானே ஆட்டோவில் வந்தீங்க, உங்கள் பார்சலை மறந்து வச்சுட்டு போயிட்டீங்க.
அது நான் நான் எந்த பார்சலை வச்சுட்டு இறங்கலையப்பா. வேற யாரும் விட்டு போயிருப்பாங்க. வெளியே போய் விசாரிச்சு பாரு.
காலையிலேருந்து ஒரு சவாரி கூட வரல சார். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு சவாரியே. இந்த பார்சல் உங்களுக்கு தான் சார், நல்லா பாருங்கள் சார்.
ஏண்டாப்பா, உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா? நான் தான் அந்த பார்சல் என்னது இல்லைன்னு சொல்றேனே, எடுத்துட்டு போய் தொலையேன். போடாப்பா, உனக்கு புண்ணியமா இருக்க, கிளம்பு.
இந்த பார்சல் உங்களுது இல்லையா?
இல்ல
ம், அப்படின்னா வேறு யார் தான் இருக்கும்? சரி சார், நான் வரேன்.
Sir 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 one second one second, அந்த பார்சலை கொஞ்சம் கொடுங்க.
அது அது நம் எதுக்குமா அது? எனக்கு எமனா வந்து தொலைஞ்சிடா அப்பா.
என்னம்மா இது உங்களுக்கு தானே?
இல்ல
ஆமா சார், ரொம்ப நன்றி. இதை கொண்டு வந்து கொடுத்து பெரிய உதவி பண்ணிருக்கீங்க.
சரிம்மா, நான் வரேம்மா. வரேன் சார்.
நீல சாயும் வெளுத்து போச்சு. இனிமே என்ன செய்ய போறீங்க மிஸ்டர் கோவிந்தன்?
சரோ சரோஜா
வெளில போங்க.
சரோஜா சொல்றத கேளுமா.
எவ்வளவு பெரிய பொய், எதுக்குங்க இதெல்லாம்? ஐயோ, என்ன அசிங்கப்படுத்திட்டீங்களே.
இல்ல சரோஜா, நான் சொல்றத கொஞ்சம் கே
மோகனா என்ன முட்டாள் முட்டாள்னு சொன்னா அதை உண்மையாக்கிட்டீங்களே இப்போ.
நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா.
உங்க விளக்கு எதையும் கேட்க நான் தயாரா இல்ல. போங்க வெளியே, நான் அழணும்.
தனியா உட்காந்து ஓன்னு அழணும். கடவுளே, வாழ்க்கையில இவ்ளோ பெரிய ஏமாளியா இருக்கிறேன்னு நினைச்சு நினைச்சு அழணும். அதான் என் விதி.
அம்மா ப்ளீஸ்மா. மிஸ்டர் கோவிந்தன், ஒரு நிமிஷம்.
ஆ?
இனிமே இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்காதீங்க. மீதி வாழ்க்கையாவது நாங்க நிம்மதியா வாழணும்.
ஏன்னா அப்படின்னு சுவாரஸ்யமா படிச்சுட்டு இருக்கேள்.
இதுவா? இது நம்பிக்கை துரோகம் செஞ்ச ஒரு தம்பியோட கதை. ஒரு அமெரிக்கன் நாவல்.
அப்படியா?
ஆமா, அண்ணன் தம்பி கதை. அண்ணன் தான் தம்பிய பரிபூர்ணமா நம்பி எல்லா பொறுப்பையும் ஒப்படைக்கிறான். ஆனா தம்பி நம்பிக்கை துரோகம் பண்ணி அவனை ஏமாத்தி நடுத்தருவில் கொண்டாந்து நிறுத்திடுறான். நேருக்கு நேர் எதிர நின்று நம்ம கூட சண்டை போடுற விரோதி கூட ஒரு விதத்துல நல்லவன் தான். ஆனா நம்புனவனை கெடுக்கிறவன் இருக்கானே, அவன்தான் மகா பாவி. கூடவே இருந்து குழிபறிக்கிறவன் தெய்வத்தோட தண்டனையிலிருந்து தப்பிக்கவே முடியாது.
அந்த மாதிரி நம்பிக்கை துரோகிகளை தெய்வம் தண்டிக்கிற வரைக்கும் நம்ம ஏன் காத்துட்டு இருக்கணும்? ஏன் நாமளே தண்டனை கொடுக்க கூடாதா?
தாராளமா கொடுக்கலாம். ஆளை கண்டுபிடிச்சி அவன் நம்பிக்கை துரோகம் பண்ணினாங்கிறத நிரூபிச்சா. அது சரி, என்ன ஃபைல் கையில?
நம்பிக்கை துரோகத்தை பத்தி நாவல் படிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னேலே, இதுவும் அதான், படிச்சு பாருங்க.
என்னது இது? என் சொத்துக்கள் பூராவும் நிர்வாகம் பண்ற பொறுப்பை கோவிந்தனுக்கு கொடுத்ததா எழுதியிருக்கு.
ஆமா,
இது மாதிரி ஒரு பத்திரத்தை தயார் பண்ண சொல்லி நான் யாருக்கிட்டையும் சொல்லலையே.
அதுவும் எனக்கு தெரியும்.
இதை தயார் பண்ணது யாரு?
ஏ அண்ணா கோவிந்தன்.